தம்பி அஜித்து ஒரு காவலாளி, ஒரு கோயில் காவலாளி வேலை பார்க்குறான். அதில் ஒரு ஆத்தாளும் பொண்ணு ரெண்டு பேரும் போகிறாங்க. தமிழ்நாட்டின் நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் சொல்லும் போது மட்டும் அப்படியே இவனு பொங்கி எழுறான்டா, மேடையில் ஏறி எதுன்னு பார்க்கறது கிடையாது. நான் தமிழ் கட்சி ஆட்டுறாங்கிறான். நான் பேசும்போது வரணும், நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் பேசும்போது வரணும், முரசு பேசும்போது வரணும், 36 பல்லு கீழே விழுந்துரும். டேய், நாங்கள் அங்கேருந்து வந்த பசங்கடா, எனக்கு 56 வயசு ஆகுது. நான் தமிழ்நாட்டில் திமுகவில் இருக்கிற எல்லா பேச்சாளரும் பேசியவன். வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம், புலவர் குவாடலரசு, தஞ்சை கூத்தரசன், சிங்கார சடையப்பன், சங்கு சுப்பிரமணியன் போன்ற அனைத்து பேரோடும் துவக்க உரையில் பேசியவன். கருணாநிதியை எவனாவது குற்றம் சொன்னால் உண்டு இல்லைன்னு பண்ணுவான் முரசு. அதே முரசு நிக்கியா நேர்மாறா நிற்கிறான். எதுக்கு நிற்கிறான்? ஒரே நாளில் 1,75,000 என் தொப்புள் கொடி உறவுகளை ஈழத்திலே கொன்று குவித்த போது இருக்கிற அயோக்கியர்கள் எல்லாம் கரியும் மீனும் துண்டு வேடிக்கை பார்த்த பயலோ நீங்க. அன்னைக்கு மாறினான்டா, நான் மாறலடா. என்னுடைய அண்ணன் மரியாதைக்குரிய கேசவன் போன்றவர்கள், ரமேஷ் போன்றவர்கள் எல்லோரும் அன்னைக்கு எந்த திமுகவிற்கு முடிவு கட்டாமல் எங்கள் உயிர் போகாது என்று நாங்கள் எங்களை மாற்றி கொண்டோம். எங்களை மிரட்டுறீங்க, உருட்டுறீங்க, கொன்னுருவாங்கிறீங்க. டேய், வரும்போதே வாக்கரிசி வாங்கி வாயிலே போட்டு கொண்டு வந்தவன் இந்த இடிமுரசு. இதே மேடையில இந்த இனத்திற்காக செத்தாலும் நான் சாவேனே தவிர உங்களை கிழிச்சு நாறு நார தொங்க விடாம என் உயிர் போவாது. எனக்கு அவ்வளவு தூரம் கோபம் இருக்கு. இதுல மேடையில வந்து ஏறி, சரி மேடையில அடிச்சிடுறேன், ரைட்டு, என்ன அடிச்சிடுற, எனக்கு காயம் இருப்புனா செத்தே போடுறேன்டா, ரைட்டா. நாம் தமிழர் கட்சி உங்களை அழிக்க முடியுமாடா சொல்லு? நாம் தமிழர் கட்சியை நாங்கள் அழிச்சிருவோம் சொல்லு. திமுகவில் உலகம் எங்கடா கலர் இருக்கு, கிளை எங்க இருக்கு சொல்லு? தமிழ்நாட்டில் மட்டும்தான் திமுக கிளை உண்டு. கிளைகள் வட்டச் செயலாளர், வார்டு செயலாளர், வண்டுமுருகன், மயிறு, இவனெல்லாம் சின்ன திருட்டு பயிலுவோம். இங்கே இருக்கிற புறம்போக்கு எவ்வளோ இருக்குது, சுடுகாட்டில் எவ்வளோ புறம்போக்கு இருக்குது, எல்லாத்தையும் எழுதி பெரிய ஆளுக்கு சொல்லுவான். யாருக்கு பெரிய ஆளுனா யாரு? யார் பெரிய ஆள்? ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர். நேராக அறிவாலயத்துக்கு போயிடும். எப்போ யாருப்பா விவோங்க? நான் இருந்தவன், நான் சொல்கிறேன் பொய் இல்லை, எழுதிக்கணும். யாருப்பா விஓவோ? ஏங்க விஓ அந்த கண்ணன் தாங்க, அவன்கிட்ட சொல்லி அளந்து அதை வித்துட்டு சொல்லுப்பா.
விற்கிற கூலியில விற்கிற பணம் இருக்குல்ல, வட்டச் செயலாளர் இருந்து பாகம். எந்த கட்சியிலையாவது பார்த்தீங்கன்னா தலைவர் தான் போராடுவார், தொண்டர்லாம் போராட மாட்டான். திமுகவில் மட்டும் அறிவாலயத்தில் ஒரு பிரச்சனைன்னா கிளையில உள்ள ஒருத்தன் போராடுவான். ஏன் தெரியுமா? அவனும் 50 ரூபா திருடி இருப்பான். அப்ப அதிமுகவில் எல்லாம் திருட்டு போயிடும். நாங்கள் அப்படி வந்தால் நான் சொல்றேன், என்ன வர சொல்லு, நான் சொல்றேன். இந்த மண்ணிலே நீங்கள் செய்தது என்ன? நாங்கள் மீண்டும் கேட்டு 30 ஆண்டு 15 ஆண்டு காலமாக கேட்டிருக்கோம், என்ன செஞ்சிருக்கீங்க? இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நீங்கள் செய்தது என்ன? இந்த மொழிக்கு நீங்கள் செய்தது என்ன? நாங்கள் உடனே பெரியாரை பேசிவிட்டா உடனே உங்களுக்கு வருது பாரு வீரம். நானும் சரி என்ன அடிச்சிட, எங்கள் அண்ணன் கேச, என் தம்பி கேசன் அடிச்சிடுற, என் தம்பி ரமேஷ் இங்கே உள்ளவெல்லாம் அடிச்சிடுற, சரி அடிச்சு விடுற. உங்களுக்கு கிளை எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் இருக்குது. அண்ணா திமுகவுக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஏன்னா திராவிட கட்சிம்மா. நீ நேராக உண்மையிலேயே ஆண்மை திராவிட கட்சி தானே. தெலுங்கு தேசமும் திராவிடம் தான், கேரளாவும் திராவிடம் தான். அங்கே போய் உங்கள் படத்தை ஓட்டுங்களேன், திருப்பிக்கிட்டு அடித்து உங்களை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பிடுவான். இங்கே தான் நீங்கள் படம் ஓட்டலாம். அப்புறம் இன்னும் ஒன்று, எங்களை அடிச்சு போடுறீங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டில் தான்டா கிளை இருக்குது. எங்களுக்கு நாம் தமிழர் கட்சி உலகம் முழுவதும் வேர் பரப்பி இன்றைக்கு தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனை என்ன புடிங்கிருவ? எந்த அணியிட புடிங்குவீங்க? கேட்டுப்பாரு. இந்த இதை Mauritius, Canada, Russia, Japan, Italy, German உலக நாடுகளில் இருக்கிற என் தம்பிகளெல்லாம் பார்த்து கொண்டிருப்பான், என் அண்ணனுக்கு ஏதாவது நடக்குதான்னு. நாங்க தான் சொல்றோம், எங்க அண்ணன் தான் சொல்றாருல, நாங்க என் தலைவன் மாதிரி ஈ எறும்புக்கு துரோகம் இல்லாத ஆள் இல்லை. அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் நினைச்சிருந்தா வந்து அந்த பயிலு, அந்த சிங்கள பயிலுவ பண்ணதுக்கு அவர் திருப்பி வந்து ஒரு குண்டு போட்டுனா கட்டநாயக்கா மயிர் நாயக்கா எல்லாம் மயிரா போயிருக்கும். சண்டை சிலோன்காரனுக்கும் நமக்கும், பொதுமக்களுக்கு இல்லை. பொதுமக்கள் நம்முடைய மக்கள், ரொம்ப நேர்மையான ஆளு என் அண்ணன். அதனால 7 படடா, 7 படை அயோக்கிய பயல்ல, 3 படை தரைப்படை, விமானப்படை, கடற்படை, 3 படை தான் உங்களை கட்ட முடிஞ்சது. இங்க இல்ல, உலகத்திலேயே ஒரு அரசு 3 படைகளைத்தான் கட்டியமைக்க முடியும். ஆனால் 7 படைகளை கட்டியமைத்த உலக வரலாற்று தலைவன் ஒருவன் இருந்தான், இருக்கிறான் என்று சொன்னால் அது என்னுடைய தலைவன் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். இனிமே எவனும் பிறக்க முடியாது. யார்கிட்ட பந்தயம் போடுறீங்க? யார்கிட்ட போடுறீங்க? உங்க படம். நாங்க ஏதாவது சொல்லிட்டா போதும், சீமான் அப்படி சொல்லிட்டார், நேரா விஜயலட்சுமிகிட்ட போறது. அம்மா அம்மா உன் காலில் விழுறேன், ஒரே ஒரு சீமானை பத்தி காணொலி போடேன். அவ பைத்தியக்காரன் என்னதான் பேசுறான்னு அவளுக்கும் தெரியல. அவள் பாவம், அவள் காசு வேணும் அவளுக்கு, அவள் ஏதாவது போட்டு விட்டுறான். அப்புறம் வீரலட்சுமின்னு போன வாரம் நான் வந்து தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, அந்த அலுவலகம் அடித்தாங்கல்ல, அதை நான் தான் நம்பர் 1 அக்யூஸ்டு. யார் இந்த ஜக்கையன் குரூப் அடித்தானே, ஏங்க, ஜக்கையன்னு ஒருத்தன் இருக்கிறான். நம்ம கட்சி அலுவலகத்தை அடிக்க வந்தானுங்க ஒரு 50 பேர். நாங்கள் தேநீர் சாப்பிட்டுட்டு இருந்தோம். கூட்டம் போரூர் நடக்குது, அவனுக்கு ஆர்ப்பாட்டம். நேராக கட்சி அலுவலகத்துக்கு வரானுங்க. வந்துட்டானுங்களா? நம்ம தம்பி சும்மா இருப்பானுங்களா? திருப்பி பார்க்குறான், அவன் செருப்பங்கானும் ஒன்றுங்கானும் பிள்ளி ஓடுறான். நான் தாங்க A1 accused எதுல. ஆனால் இது மாதிரி தெரிஞ்சிருந்ததுன்னா அவளை அங்கேயே பிரித்து நார் நார கிழிச்சு தொங்க விட்டுருவேன். என் மேலே என்ன வழக்கு தெரியுங்களா உங்களுக்கு? PCR act, வன்கொடுமை தடுப்பு சட்டம். சாதியை சொல்லி திட்டினா, இல்லை எங்களுக்கு சாதி இல்லடா அயோக்கிய பயல்ல, இதில் உக்காந்துருக்கவன்ல பள்ளன் பறையன் நாடான் கோணான் எல்லாரும் நிறைஞ்சு உக்காந்துருக்கிற ஒரே கட்சி தமிழ்நாட்டில் நாம் தமிழ் கட்சி தான். அயோக்கிய பயல எல்லாம் உட்காந்துருப்பான், எல்லா சாதிக்காரனும் உட்காந்துருப்பான். நீ காட்டுங்க பார்ப்போம், காட்டுங்க. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சாதிகாரனும் சங்கமிக்கிற, அதுவும் தமிழாக சங்கமிக்கிற ஒரே அரசியல் வரலாற்று சிறப்புமிக்க கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழ் கட்சி. நீங்க ஒரு கடை மயிரை கூட இங்க பிடுங்க முடியாது. நான் பேசல, என் தம்பி ஒருத்தன் பேசினான்ல, இங்க புதுசா வரான் பாரு என் தம்பி, அவங்க கிழிச்சு நார் நாரா தொங்க விட்டுருவான். ஏன்னா படிக்கிறான். என்ன ரோட்டில் பள்ளிக்கூடத்தில் அதாவது காரில் போகும்போதே படிச்சுட்டு போவார், வரும்போதே படிச்சுட்டு போவார். ஆனால் தமிழ்நாடு என்கிற மண்ணை நாங்கள் இழக்கக்கூடாது என்பதற்காக எங்கள் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இழந்து இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். எங்க ஆளு பாரு, 10 நாள் இது இந்த எங்க அண்ணன் கேசவனுக்கு தெரியும், 10 நாள் வந்து நிகழ்ச்சி. எத்தனால 10 நாள். நாங்கள் மிஞ்சி போனால் 10 நாள் தாண்டா வீட்டில் இருப்போம். காலையிலேயே அந்த கைபேசியை திறந்துட்டா, பகிரியில் போயிட்டா, நாளை கோவையில் ஆர்ப்பாட்டம், உறவுகள் உடனே கிளம்புவோம். எங்கள் ஆள் மனைவிட்ட போய் முக்கியமான ஆர்ப்பாட்டண்டி, அண்ணன் தப்பாக பேசுகிற ஒரு 500 ரூபாய் யார்கிட்ட வாங்கி கொடுறீங்கன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்து ராத்திரியில் அடை கட்டுவான். உங்கள்கிட்ட ஆள் இருக்காங்கடா. ஒரு மாநாடு போட்டிங்கன்னா அவன்கிட்ட கூப்பிட்டு, தம்பி வா, உனக்கு குவார்ட்ரு ஃப்ரீ, வேனு ஃப்ரீ, ஒரு சோடி சட்டை செருப்பு சட்டை எடுத்து கொடுக்குறோம், வேட்டி எடுத்து கொடுக்குறோம், எல்லாம் எடுத்து கொடுக்குறோம், வான்னு அழைச்சிட்டு போடுவான். அழைச்சிட்டு போய் அங்கே போய் பார்த்தா அந்த மாநாடாக இருக்கும், மானங்கட்ட நாடாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் பாட்டில். என்ன அதுல என்ன பாட்டில் கேளு, அனகொண்டா ஒரு சரக்கு தெரியுமா உங்களுக்கு? நான் குடிச்சு நினைக்காதீங்க, நான் கேள்விப்பட்டுதான். அனகொண்டான்னு ஒரு சரக்கு, அது அது மட்டமான சரக்கு. அது அது வந்து யார் உற்பத்தி பண்ணுறது? அந்த டிஆர் பாலு இல்லை ஏங்க, இதெல்லாம் பொய் இல்லைங்க, இப்படியே போடுங்க. டிஆர் பாலுன்னு இருக்கிறாரு, அவர்கிட்ட வந்து ஆளை இருக்கு, அதில் ரெடி பண்ணுறாங்க கட்சிக்காரனுக்கு. அதில் வெறும் பேட்டரி செல் உடச்சி விடுவான், வெறும் இந்த வீணாக போன பேட்டரி செல்லை அது. அப்புறம் வந்து ஏதாவது இந்த கர்ம கண்ட கர்மாந்திரம் உடச்சி விடுவான். அது சரக்கு எப்படியும் போனால் அந்த சரக்கு 20 ரூபா இருக்கும். குடித்தா மறுநாள் வந்து சிறுநீர் வராது.
அந்த சரக்கை கொடுத்துருவான். இவன் குடிச்சோன்னைய அங்கே பேசிகிட்டு இருப்பார் தலைவர். 4 வளைவாக வாந்தி எடுத்து கிடப்பான் பாரு ஒவ்வொருத்தனும். அவனை தூக்கி கரை சேர்க்கறதுக்குள்ள நம்ம உயிர் போடும். நான் இருந்தப்போ, இப்போ தான் நான் ஃப்ரீயாக இருக்கிறேன். மேடைக்கு போகிறேன், பறை நிகழ்ச்சி, நம்முடைய பண்பாட்டு பாசனுடைய பறை நிகழ்ச்சி நடக்குது. அப்புறம் நம்ம தம்பி ஜித்தன் ஜெயமூர்த்தி 4 பாட்டு பாடுவார், அருமையான பாட்டு பாடுவார், தலைவரை பற்றி பாடுவார். அதை கேட்போம். முன்னாடி அண்ணன் முன்னாடி உட்காந்துருப்பார். அதுக்கப்புறம் நம்ம தம்பிங்க எல்லாம் பேசுவாங்க. இந்த நாட்டுடைய இலக்கியம், மொழி, பண்பாடு, கலாச்சாரம், நாம எதை இழந்தோம், எதை எல்லாம் பேசுவாங்க. பேசிட்டு கடைசி அண்ணன் பேசுவார். அண்ணன் பேசுகிற போது ஒரு குண்டூசி கீழே ஒரு பேராசிரியர் எப்படி பாடம் நடத்துகிறானோ அதுபோல முடிப்பார். முடிச்சிட்டு வெளில வரும்போதே அங்கே நம்ம தம்பிங்க தேநீர் சாப்பிட்டுது, அதுக்கப்புறம் வந்து தண்ணீர் சாப்பிட்டது, எல்லா குவளையும் நம்ம தம்பி சுற்றுச்சூழல் பாசறையிலே தமிழ்நாட்டில் 26 பாசறைகளை கொண்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இன்று இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி மாத்திரம் தாண்டா. 26 பாசறடா உங்க கட்சியை சொல்லு. தாலி அறுத்த பாசறை நீங்க வச்சிருப்பீங்க. அயோக்கிய பயவுல யார் தாலியா இருக்கலாம்? விடிஞ்சா யார் விட்டு தாலியா இருக்கலாம்? இந்த வீரமணின்னு ஒருத்தர் இருக்காரு, தெரியுமா உங்களுக்கு? அவர் மட்டும்தான் தமிழர் தலைவர். யாரு? அவர் அப்பா தமிழே கிடையாது, அம்மா தமிழே கிடையாது, அவர் தமிழர் தலைவர். எங்கள் அண்ணன் திருமாவளவன்ல அவர் வந்து திராவிட சிறுத்தை. இங்கே பிறந்தவனுக்கெல்லாம் திராவிடம் பேரு, அங்கேருந்து பஞ்ச படைக்க வந்தான் பாரு, அவனுக்கெல்லாம் தமிழர் பேரு. இந்த ஆதி தமிழர் ஒரு கட்சி தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? ஆதி தமிழர் ஒரு கட்சி, அதில் உள்ள எல்லாரும் மாற்று மொழி, தெலுங்கு, கூசிண்டி, மாட்லாடு, இதுதான் அவனுங்க மொழி. அவன் எல்லாம் தமிழாக்கி தமிழனாக்கி ஆதி தமிழ், ஆதி தெலுங்கெல்லாம் ஆதி தமிழாக்கலாம், ஆதி தமிழனெல்லாம் ஆதி திராவிடராக்கிட்டான். இது எங்கேயாவது நடக்குமாடா? இதை செஞ்ச மிகப்பெரிய இந்த பழியை, இந்த பாவத்தை செய்த தலைவர் இன்னைக்கு பேசுறானுங்களே, முத்தமிழ் அறிஞர், தானே தலைவர், தங்க தலைவர், தமிழர் தலைவர், வாழும் வள்ளுவர். அந்த பழைய கட்டுமரம் தான் இந்த வேலையை செஞ்சுது. இன்னைக்கு போய் கடற்கரை ஓரத்தை ஒதுங்கி இப்படி படுத்து கிடக்கு, மல்லாந்து படுத்து கிடக்கு. அதுக்கு தான் வந்து நான் சொல்றது. என்ன இருக்கு, இன்னும் ஒரு 20 நிமிஷம் இருக்கு, இரு, அவசரப்பட காவல்துறை வராது, எனக்கு தெரியும். யார் அது? நம்ம ஐயா தான் விட்டுற, பார்த்துக்கலாம். கேளு, ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இப்போ அஜித் தம்பி வந்து அந்த கோயிலில் வந்து வேலை பார்த்துருக்காரு. அவர் வந்து பாதுகாவலர் வேலை பார்த்துருக்காரு. அவள் பேர் என்ன? நிக்கிதாவா நிகிலாவா? அவள் யாருன்னே தெரில. அவளும் ஆத்தாக்காரியும் போயிருக்கிறாங்க. அவள் ஆத்தாக்காரி நடக்க மாட்டாளாம். அப்போ நம்ம தம்பியை கொண்டு போய் இருசக்கரை நாற்காலி கேட்டிருக்காங்க. நம்ம தம்பி உள்மனதோட கொண்டு போய் கொடுத்துருக்காரு. அப்புறம் வண்டி எடுத்து விட்டு நடக்க முடியாத தம்பி கீழே சாஞ்சிருவாங்க, வண்டி எடுத்து விட்டு சொல்லிக்கிறாங்க. தம்பி கொண்டு போய் வண்டி எடுத்து விட்டுட்டு சாவியை கொடுத்துக்கிறான்.
இப்போ போயிட்டு வந்தால தம்பி போட்டு, அம்மா இவ்வளோ வேலை பார்த்துருக்குறேன், நல்லா தெரிஞ்சுக்கணும். டேய், தமிழ்நாட்டில் நீங்கள் எவனை வேணாலும் ஏமாற்றலாம். டேய் அயோக்கிய பயலில் எவனை வேண்டுமானாலும் எப்படி வேண்டாலும் ஏமாற்றலாம். தன் தம்பிகளை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. நீங்கள் எங்கே நடந்தாலும் சரி, எந்த இன்று எந்த இடுக்கு எந்த சந்தில் இந்த நாட்டில் அழி நடந்தால் அடுத்த வினாடி மக்களுக்கு தெரியப்படுத்துகிறவன் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவனாகத்தான் இருப்பான். அவன் என்ன கேட்டிருக்கான்? அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம், ஒரு 500 ரூபா கொடுங்கன்னு கேட்டிருக்கான். யார்கிட்ட? என் தம்பி நேற்றே திட்டான் துரைமுருகன், நானும் திட்டம் நல்லா இருக்காது. அந்த நிகிலாகட்ட நீ ஒன்று கொடுக்குன்னா கொடுக்குன்னு சொல்லும், இல்லைன்னா இல்லைங்கன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு காரில் வைத்திருந்த என் நகைகளை திருடிட்டார் ஒரு ரிப்போர்ட்டு. நல்லா தெரிஞ்சுங்க. அவ முடிஞ்சிச்சா? புகாரே இல்லை, எஃப்ஐஆரே போடல. நான் வந்து எல்லா காவல்துறையும் சொல்லல, கண்ணியமிக்க காவல்துறை ஆய்வாளர்கள் கண்காணிப்பாளர்கள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். அவனுங்க 6 பேர் அந்த பக்கம் சிவகங்கை அதாவது மாவட்டத்தில் திருபுவனத்தில் அது அயோக்கிய பயல சொல்றேன், எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யல, எதுவுமே பண்ணல. ஸ்பெஷல் பிரான்ச் போட்டு 5-6 காவல்துறையை விட்டு அந்த தம்பியை கொண்டு போய் காவல் நிலையத்தில் அடிக்காம ஒரு தனிப்பட்ட இடத்துல அடித்து ஒருத்தவன் 2 பேர் மேலே ஏறி நின்றுருக்கிறான். இந்த நாட்டில் சுதந்திரமடைந்து 75 ஆண்டுகளை கடந்து நிற்கிறோம். இந்த நாட்டில் இன்றைக்கும் இதுபோல் ஒரு கொடுமை நடந்தேருமா? 2 பேர் தம்பி என் புள்ள காலில் உடம்புல ஏறி நிற்கிறான், ஒருத்தன் தலையில ஏறி மிதிக்கிறான், ரத்தம் காதுல பீச்சிட்டு வருது. அது மாத்திரமல்ல, மிளகா பொடியை அள்ளி தண்ணியில கரைச்சி தண்ணின்னு கேட்டதுக்கு தாகன்னு கேட்டது குடிக்க வைக்கிறான். உடம்புல போகுது, அவனுடைய லிவர் பாதிக்கப்படுது, அவனுடைய கிட்னி பாதிக்கப்படுது, அவனுடைய உடல் முழுவதும் பாதிக்கப்பட்டு அவன் அழுகுறான். அவன் தம்பி, அது அவன் அஜித்துடைய தம்பி, அவனுக்கு அடி. நான் என்ன கேட்கிறேன், நான் யாரையும் குற்றம் சொல்லவில்லை அருமை உறவுகளே. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தானே இந்த மண்ணினுடைய முதலமைச்சர், நீங்க தானே முதலமைச்சர், விடியல் நாயகன், வெங்காய பூண்டுக்கு சொந்தக்காரன் நீங்க தானே. நீங்க தானே தமிழ்நாட்டு காவல்துறையுடைய தலைவராக இருக்கிறீங்க. இதை கேள்விப்பட்டு என்ன பண்ணிருக்கணும்? உடனே இவங்க என்ன பண்றானுங்கன்னா, இந்த கீழ் மட்டத்தில் இருக்கிறானுங்களே இந்த காவலர்கள், அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி விட்டுற வேண்டியது.
ஏண்டா ஆர்டர் போடுற நீ அதிகாரி, அதிகாரி ஆர்டர் போட்டால் கீழே உள்ளவன் அதை செஞ்சாகணும், இதுதான் வந்து விதி. நீ அப்படி செய்யலன்னா, அவன் செய்யலன்னா நீ உடனே என்ன சொல்லுவ? தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திருவேன், உன்னை சஸ்பெண்ட் பண்ணிடுவேன், உன் குடும்பத்தை வந்து நீ அப்புறம் இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து உன் பிள்ளைய கல்வியை சேர்க்க முடியாது, நீ அழிஞ்சு போடுவேன்னு மிரட்டுவ. அதனால அவன் பயம் கொண்டு நீ போடுற ஆர்டரை நிறைவேற்றுறான். இது யார் யார் பண்ணுனது? இதை கேட்டானே இப்போ அண்ணாமலை யூனிவர்சிட்டியில யார் அந்த சாருன்னு. அன்னைக்கே அந்த அயோக்கிய பயில பிரிச்சு மேய்ஞ்சிருந்தா இப்பயும் யார் அந்த சாருன்னு கேட்க வேணாம். எடப்பாடி வந்து ஃபெலிஸ வந்து அங்க அப்பனை புள்ள ரெண்டு பேரை கொண்டு என்னென்னடா பண்ணுனீங்க? அப்பதாக பிடிச்சிங்க, அப்புறம் வந்து போராட்டம் பண்ணீங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகை ராஜேஷ், அவ யார பேரு, ஒரு நடிகர் இருக்கிறாளே, இருக்கிற நடிகையெல்லாம் கொண்டு வந்து அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிங்க. அந்த கோவன் ஒரு அயோக்கிய பையன் இருக்கிற மாட்டுக்கார பையன், அவனை மேடையில விட்டு டங்கு டங்குன்னு ஆட்டம் காட்டி தெரிவிச்சிங்க. 15 நாள் டிவியை திறந்தா, தொலைக்காட்சியை திறந்தா அந்த கொலையை பத்தியே பேசுறீங்களா? எத்தனை டிவியில வந்து எல்லாம் புளிக்க புளிக்க பேசுறீங்களா? புறம்போக்கு அயோக்கிய பயல்ல. இது யாருடா? அஜித் யார்? இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் இல்லையா? உடனே ஐயா ஸ்டாலின் என்ன பண்ணிருக்கணும்? அங்க இருக்கிற டிஎஸ்பி, எஸ்பி, மேல் மட்டத்தில் இருக்கிற உயர் அதிகாரிகளை எல்லாரும் வீட்டுக்கு அனுப்பி, இரு வழக்கு போட்டா போட்டுக்கிறான், ஏன் பயப்படுற? என் மேல மொத்தம் 16 வழக்கு, அடுத்து ஒரு வழக்கு போட்டுக்கிறான், போடுறான். என்ன பண்ணிருக்கணும்? உடனே சஸ்பெண்ட் பண்ணிருக்கணுமா? இதுவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறாங்களா சொல்லுங்க பார்ப்போம். பண்ணலங்க, சஸ்பெண்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த அவ பேரை நிக்கிதாவாவோ, அவ மாத்தி மாத்தி பேட்டி கொடுக்குறாவோ, என்னடா அந்த நாட்டு நடக்குது? அப்ப எவனா ஒருத்தவன் அங்க வேலை செய்யறான், ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ். ஏண்டா அதிகாரம் படைத்தவனுக்கு ஒரு விதி, ஒரு சட்டம், அதிகாரம் இல்லாத என்னை போன்றவர்களுக்கு ஒரு சட்டம்னா என்ன மயிராட்சி நடத்துறீங்க நீங்க? என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்க? ஜனநாயக ஆட்சியா? மக்களாட்சி தத்துவத்தை கையேந்தி நிற்கிற ஆட்சியா? சர்வாதிகார ஆட்சியா? ஸ்டாலின் ஆட்சியா? கருணாநிதி ஆட்சியா? இல்ல ராமசாமி ஆட்சியா? சொல்லுங்க, நாளைக்கு சொல்றேங்க. இதுவும் திராவிட மாடல் ஆட்சி தான். நாங்கள் இப்படித்தான் செய்வோம், நாங்கள் வச்சதுதான் சட்டம். மக்கள் மன்றத்தில் சொல்லிடுங்க, நாங்க சகிச்சுக்கிறோம். 2026 தேர்தல் ஓட்டுக்குன்னா 3000 கொடுக்கணும். மானம் கட்டவன். நான் என்ன கேட்கிறேன், பாதிக்கப்பட்டவன் ஒரு ஏழை தம்பி. சரி, நான் கேட்கிறேன், உங்க குடும்பத்தில் யாராவது உனக்கு கொண்டு விட்டு ஒரு 50 கோடி ரூபாய் ஒத்துப்பீங்களா? டேய், உயிருக்கு பணமாடா மதிப்பு? மனித நேயம், மனித மாண்பு, இதெல்லாம் எங்க போச்சு? எந்த கடையடா விற்குதுன்னு கேட்குறீங்க? நேரம் கடந்து போச்சு.
அஜித் மாதிரி 24 மர்டர் நடந்திருக்கு. லாக்அப் மர்டர் 24 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. எல்லாம் ஏழை தம்பிங்க, எல்லாம் அன்னாடும் காட்சி. எல்லாரும் வேலைக்கு போனாதான் உணவு. அந்த குடும்பம் ஒருவன் வேலை செய்தால்தான் அந்த தொகை வைத்துக் கொண்டு மாதம் முழுவதும் அவன் சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட 24 தம்பிகளை இந்த தமிழ்நாடு காவல்துறை 2021 2025 இதுவரை கொன்றிருக்கிறது காவல்துறை. நீங்க கழட்டி மாட்டிய ஆணி என்ன? நாளைக்கு வந்து மேடை போட்டு சொல்லுங்க, நாங்க இதெல்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லுங்க. இது மாதிரி நடந்தா அப்புறம் ஜனநாயகம் மக்களாட்சி எப்படி மானங்கட்டத்தனமா ஓட்டு எங்களுக்கு போடுங்கன்னு மறுபடியும் பல்ல ஈனு இழிச்சுக்கிட்டு ரோடு ரோடா வர்றீங்க. நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம், அண்டா கொடுப்போம் கொண்டா கொடுப்போம், இன்னும் கொஞ்ச நேரம் பொண்டாட்டி கொடுப்போம்னு சொல்லுவாங்க. பயிலுவோம் அதான் சொல்லுன்னு நினைக்கிறேன். அது இந்த தேர்தல் சொல்லுவானுங்க. ஆமாம், அதனால பாரு மணி 10 போது இன்னும் பால் கேட்டுக்கிட்டு இருக்கான் பாரு. அவன்னா எவனுமே என்ன இன்னும் பேசிக்கிட்டு இருக்காரு, பிளாக்கில் கூட வாங்க முடியாத அந்த பயிலுவோம். நான் என்ன சொல்கிறேன், தயவு பண்ணி எல்லாரும் போங்க, வேறு வழி கிடையாது. நான் தயவு செய்து கும்பிட்டு சொல்கிறேன், உங்கள்கிட்ட கும்பிட்டு சொல்கிறேன், எல்லாரும் தெரு தெருவாக போங்க. அது 2026 விவசாயி இந்த மண்ணிலே வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் இன்னும் ஒரு சோமாலியாவாக தமிழ்நாடு மாறும். இது சத்தியம். இன்னும் ஒரு பாலைவனமாக தமிழ்நாடு மாறும். அந்த அளவு கொண்டு போயிட்டானுங்க. இவங்களுக்கு என்ன வேலை? இதுவரை 10 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறானுங்க. எத்தனை கோடி? 10 லட்சம் கோடி எல்லாம் பதுக்கி வச்சுக்கிறான். நாளைக்கு இங்கே பூகம்பம்னு ஒரு செய்தி வரட்டும் பாரு, அடுத்த ஃப்ளைட்டு எல்லாம் ரஷ்யா ஜப்பான் அவன் போடுவான். நம்ம எந்த கட்ட வண்டி எடுத்துகிட்டு போகிறது? நம்மள்கிட்ட என்ன இருக்கு? ஓட்டை சைக்கிள் தான் இருக்கு நம்மள்கிட்ட. அதை எடுத்து எப்படி நீ வந்து அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்யா, ஜெர்மன் போவ? அவன் வாங்கி வச்சுக்கிறான். ஆளுக்கு 2 ஃப்ளைட் வாங்கி வச்சுக்கிறான். ஊன்னா டிஆர் பாலு உடனே கிளம்பிடுவார் குடும்பத்தை அழைச்சிட்டு, வாங்க வாங்க போலாம் போலாம் போலாம். ஸ்டாலின் சொல்லவே வேணாம், வேலைச்சேரியிலேருந்து அவரை ஆச்சுக்கிட்டு கோபால் அவர் கிளம்பிடுவார். எங்கள் அண்ணன் தாமா அன்பரசு வச்சிருப்பார் கண்டிப்பாக. எல்லாம் ஃப்ளைட்டுங்க. நீங்கள் பார்க்கல? தேர்தல் வந்தால் பாருங்க. நான் பார்த்தேன் நம்ம மதுரையில் எல்லா பையனும் பார்க்குறேன், எல்லாம் 5 கோடி ரூபா காரு, பாச்சுனரு அது இது. ஒருத்தன் ஆட்டை வெட்டுறான், ஒருத்தன் கறியை வெட்டுறான், ஒருத்தன் தோசை சுடுறான், ஒருத்தன் இட்லி சுடுறான், ஒருத்தன் துணி துவைக்கிறான். என்ன வாங்குறேன்? எல்லாம் அமைச்சர்லாம் துணி துவைக்கிறாங்க, என் பாவாடை துவைச்சிட்டு இருக்காங்க. அந்த மக்கள் ஈரோட்டு மக்கள் அப்படி ஓட்டு வாங்குவான். அதனால எங்கள் தம்பிங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் உண்மையை சொல்லிட்டு போறேன். நீங்க இந்த சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனத்தில் என் தம்பிக்கு நடந்த, அஜித்துக்கு நடந்த இந்த நிலைக்கு நீதி வழங்கினால் மாத்திரம்தான் இது விடியல் அரசு, திமுக அரசு, உண்மையிலேயே விடியல் அரசு நாங்களும் சொல்றோம். விட்டு புட்டிங்க நீங்க சந்து பொந்து இண்டு இடுக்கெல்லாம் போகும்போது எங்கால அங்க இருப்பான், நீ கண்டுக்கவே முடியாது.
அச்சம் என்பது மடமை, அஞ்சாமை என்னும் சீமானுடைய உடைமை. ஆறிலும் சாவு, நூறிலும் சாவு. தமிழ் தேசியத்தை வளர்ப்பது, காப்பாற்றுவது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை, கடமை, கடமை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். மறுபடியும் வருவேன், பேசுவேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.